அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்துறது. உண்மையில் அல்லாஹ் அந்த மூன்று மனிதர்களுக்கும் நிறைவாக கொடுக்கிறான். கண் பார்வை அற்றவர் மாத்திரம் பெரிய அளவுல நன்றி செலுத்துறார். ஒருத்தர் கேட்டு வாராரு, நீங்க விரும்பினத்தை எடுக்கலாம், விரும்பினத்தை விடலாம், அந்த அளவுக்கு சொல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பாதம் வீங்குகின்ற அளவுக்கு இறைவனை வணங்குவார். நபித்தோழர் கேட்கிறாங்க, நீங்க முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர், அல்லாஹ்வின் இறுதி தூதர், அப்படி இருந்தும் இந்த அளவுக்கு சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நான் என் ரப்புக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று கேட்கிறாங்க. அவ்வளவு நன்மை செய்த அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தருணத்திலும் என் ரப்புக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று கேட்பதை பார்க்கிறோம். எனவே எமக்கு கிடைத்திருக்கிற அனைத்து நிஅமத்துக்களும் நானாக கொண்டு வந்ததல்ல, என் ரப்பு எனக்கு தந்தது. ஆரோக்கியம், வசதி, குடும்பம், அதிகாரம், அந்தஸ்து எல்லாம் என் ரப்பு எனக்கு தந்தது என்கிற உணர்வு இருந்தால் நிச்சயம் நன்றி உணர்வு அதிகமாக இருக்கும். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நீங்கள் எண்ணி பார்த்தால் உங்களால் கணக்கிடவே முடியாது, அந்த அளவுக்கு தந்திருக்கிறான் என்று அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். நிஅமத்துக்கு நன்றி செலுத்துறண்டா என்ன? துஆ செய்யறது, சுஜூது செய்யறது மாத்திரமா? இல்ல, அல்லாஹ் வசதியை தந்தா அதை செலவழிக்கணும் இறை வழியில். அதான் நன்மை செலுத்துதல், நன்றி செலுத்துதல். அல்லாஹ் அறிவை தந்தா மக்களுக்காக அதை பயன்படுத்தணும். அல்லாஹு தஆலா அதிகாரத்தை தந்தால் மனிதர்களுக்காக நல்ல வழிகளில் அதை பயன்படுத்த வேண்டும். இப்படி எங்களுக்கு தரப்பட்ட நிஅமத்துக்கள் தொடர்பாக விசாரிக்கப்படுவோம். அதற்கு எப்பொழுதும் நன்றி உள்ள அடியார்களாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, நன்றியை மறப்போமாக இருந்தால் கடுமையாக இறைவனிடத்தில் நாங்கள் பிடிக்கப்படுவோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், கால ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை. இறைவா, எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் நல்லது செய்ததற்காக அந்த நிஅமத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு உதவி செய்வாயாக. அல்லாஹ் தந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவதற்கு உதவி செய்வாயாக. கேட்கணும் இதை ரப்பு கிட்ட, யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துகின்ற மனோநிலையை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். எந்த தருணத்திலும் உன்னை மறந்து செயற்படுகிற நிலைமையை உருவாக்கி விடாதே யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்க.
மேல உள்ளவங்களை பார்த்தீங்க, உங்களால் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை அருட்களை சரியாக உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்று நாங்கள் ஓடுகிற வாகனம், கட்டுகின்ற வீடு, செய்கின்ற தொழில் எல்லாமே எங்களுக்காக என்று நாங்கள் தீர்மானித்ததா அல்லது அடுத்தவர்களுக்காக என்ற கலப்பு தீர்மானங்களா? நிச்சயமாக ஒற்றை தீர்மானங்களே கிடையாது. எனக்காக என் தேவைக்கானது அல்ஹம்துலில்லாஹ் என்று வீடு கட்டுவதும் இல்லை, வாகனம் வாங்குவதும் இல்லை, இதர வேலைகள் செய்வதும் இல்லை. அடுத்தவர்களின் தாக்கங்களும் நமக்குண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களுக்கு நீங்க சுக்குர் செய்யணும், நன்றி செலுத்தணுமாக இருந்தால் கீழே உள்ளவர்களை பார்த்து கொள்ளுங்கள் அப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று கண்ணியமிகு சகோதரர்களே, அதாவது பழைய விடயங்களை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி தான் அனாதை என்பதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். இந்த மூன்று மனிதர்களில் இரண்டு பேர் தன் பழைய காலங்களை மொத்தமா மறக்கிறாரு. இது பரம்பரை சொத்து அப்படிங்கிறாரு, எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது அப்படிங்கிறாரு. ஒரே ஒரு மனிதர் சொல்கிறார், நான் ஓர் ஏழை, பார்வையற்றவன், அல்லாவே என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தான் என்று சொல்கிறார். உங்கள் பழமைகளை வெளிப்படுத்துவதற்கும் தெரியப்படுத்துவதற்கும் எந்த இடங்களிலும் மனங்களை இது ஒரு சங்கடம் என்று நினைத்தாலே தோற்று போய்விடுவீர்கள். நாம் வசதியா வந்துடலாம், அறிவாளியா வந்துடலாம், அந்தஸ்துக்கு பேத்திரலாம், ஆட்சி அதிகாரம் என்று நல்ல நிலையில இருக்கலாம். அந்த நிலையில இருக்கிறவர் பழைய விடயங்கள் ஏதோ ஒரு தருணங்களில் அசை போடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் யார் யாரெல்லாம் அதை சங்கடம் என்று நினைக்கிறார்களோ அந்த புள்ளியில் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தோற்று போய்விடுவார்கள். நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் ஒரு அனாதை, நான் ஒரு ஏழை, நான் ஒன்றுமில்லாதவன், என் ரப்பு தான் என் இந்த இடத்தை தந்திருக்கிறான் என்கிற உணர்வோடு நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை தந்திருப்பதே பெரியோரு நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம் நாம். அல்லாஹ்வாக தந்திருப்பது லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது, 1000 மாதங்களை விட சிறந்தது. 83 ஆண்டுகள் 1000 மாதங்களை விட சிறந்தது. 10 மணித்தியாலம் ஒரு இரவு என்றால் ஒற்றை ஒரு மணித்தியாலம் என்பது 8 வருடங்களுக்கு சமனானது. பெரியோரு பாக்கியம் அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள்களினாலே அல்லாஹ்வுடைய பூமியில் அவனுடைய எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் ரப்புக்கு நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.